Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நன்மைகளின் பிதாவாகிய தேவன். இன்றைய தியான வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். தியானம். வாலிப பிராயத்தில் உள்ள மாணவன் ஒருவன் தன்னுடைய பதினெட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தனக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்கும்படி தன் தகப்பனானவரிடம் கேட்டுக்கொண்டான். தன்னுடைய வகுப்புகளுக்கு நேரத்திற்கு செல்வதற்கும் வார இறுதி நாட்களிலே அவன் பார்த்து வரும் பகுதி நேர வேலைக்கும் அந்த மோட்டார் சைக்கிள் பெரும் உதவியாக இருக்கும் என்பது அவனுடைய கருத்தாக இருந்தது. அந்த தகப்பனானவருக்கு பொருளாதார ரீதியாக எந்த தடைகளும் இல்லாதிருந்த போதும் தன் மகனானவனை உண்மையாக நேசித்தபடியினால் அவனுடைய நன்மை கருதி அதை வாங்கி கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்தார். ஏனெனில் அவனுடைய எண்ணமும் வாலிபத்தின் பரபரப்பும் ஊரின் நெடுஞ்சாலைகளில் இருக்கும் பயங்கரங்களும் அவன் உயிருக்கு ஆபத்தை கொண்டு வரும் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தபடியால் மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுப்பதற்கு இது தகுந்த நேரமில்லை என்பதை நன்றாக அறிந்திருந்தார். மனிதர்களுடைய எண்ணப்படி அவர்களுடைய தேவைகள் என்று அவர்கள் கூறிக்கொள்ளும் காரியங்கள் யாவும் ஒருவேளை அவர்களுக்கு நன்மையாக தோன்றினாலும் அவர்களுடைய வாழ்விற்கு அது தீமையை உண்டு பண்ணி விடலாம். உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு நீ கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே என்று ஆண்டவராகிய இயேசு கூறும்போது அவர் நன்மை செய்வதற்கு தயக்கம் காண்பிக்காதே என்பதையே சுட்டி காட்டுகின்றார். முதலாவதாக, ஒருவன் நன்மை செய்வதற்குரிய பெலன் அவனிடத்தில் இருக்க வேண்டும். அந்த உதவி அதை பெற்றுக்கொள்பவனுடைய வாழ்விலே தீமையை உண்டாக்கும் என்று திட்டமாக அறிந்திருந்தால் அந்த உதவியை செய்யாதிருப்பதே அவனுக்கு நன்மையாக இருக்கும். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்காக கொடுத்தவர் சகல நன்மைகளையும் நமக்கு அருளி செய்வார். ஆனாலும் நாம் ஜெபத்திலே ஏறெடுக்கும் விண்ணப்பங்கள் எல்லாம் நாம் நினைத்த நேரத்தில் பெற்றுக்கொள்வதில்லை. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவை இன்னதென்பதையும் அதை நாம் பெற்றுக்கொள்ளும் சரியான நேரத்தையும் அறிந்திருக்கின்றார். எனவே நாம் நன்மை செய்கின்ற போது தயங்கக்கூடாது. நம்முடைய கிரியைகள் மற்றவர்களுக்கு தீமையாக மாறாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நீர் செய்து முடிப்பதால் உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம்.